வள்ளியின் வேலன் தொடரில் வீரசேகரனை கொலை செய்ததாக கைது செய்யப்பட்ட வேலன் கோர்ட்டில் வக்கீல்கள் இருவரை பேசியதை ரகசியமாக வீடியோ எடுத்த வள்ளி கோர்ட்டில் ஆர்குமெண்டில் எதிர்த்தரப்பு வக்கீல் கூறியதற்கு எந்த பதிலும் கூறாமல் வேலனின் வக்கீல் அமர்ந்திருந்ததை பார்த்த வள்ளி சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புவதாகவும் அதை பற்றி பேசுவதாக ஜட்ஜியிடம் பர்மிஷன் கேட்குறாங்க. அதற்கு உங்கள் தரப்பு வக்கீல் மூலயமா தான் நீங்கள் சொல்ல முடியும், நீங்கள் நேரடியாக பேச முடியாதுன்னு நீதிபதி சொல்கிறாரு. நான் பேச விரும்புகிறதே எங்கள் தரப்பு வக்கீலை பற்றி தான் அப்படின்னு சொல்லவே அவர்கள் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கன்னு சொல்லும்போது இரண்டு தரப்பு வக்கீல்களும் பேசிக்கொண்ட வீடியோவை நீதிபதியிடம் காட்டுறாரு. இருவரும் சேர்ந்து எப்படியாவது வேலனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு பேசிக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்குற நீதிபதி ஷாக் ஆகுறாரு. இரண்டு வக்கீலுக்கும் ஆறு மாதம் தடை விதித்து எச்சரிக்கையுடன் வெளியே போக சொல்லிடுறாரு. மேற்கொண்டு என்ன ஆர்குமெண்ட் பண்ணணும் பண்ணுங்கன்னு வள்ளியிடம் நீதிபதி கேட்குறாரு. மறுநாளைக்கு கேஸை ஒத்தி வைக்கிறாரு நீதிபதி. இந்த கேஸுக்கு தேவையான ஆதாரங்களை ரெடி பண்ணுறாங்க. டாக்டர்கிட்ட பேசும்போது டாக்டர் சொன்ன விஷயத்தை ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. வீரசேகரன் வீட்டுக்கு சென்று ஏதாவது சாட்சியம் கிடைக்குமான்னு தேடி பார்க்குறாங்க. பிறகு மறுநாள் கோர்ட்டு கூடுது. நீதிபதி வள்ளியிடம் கேட்கிறாரு, இந்த கேஸுக்கான ஆதாரங்கள் ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா நிரபராதியாக வேலனை நிரூபி நிரூபிப்பதற்கென்று கேட்கும்போது அவர்கள் ஒரு சிடிசி ஃபுட்டேஜை கொடுக்குறாங்க, வீடியோ ஃபுட்டேஜு. அதில் முதல்ல வீ வேலன் வீரசேகரன் வீட்டுக்கு வந்து போகிறது இருக்குது. பிறகு அதற்கு முன்னாடி ஒருவர் வந்து போகிறாரு. அப்பொழுது சொல்கிறாங்க, ரெண்டு மணிக்கு தான் வேலன் வந்து போனார், ஆனால் கொலை அதுக்கு முன்னாடியே நடந்திருக்குது. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து போகிறாரு, அவர் தான் குற்றவாளியாக இருக்கணும். இந்த கேஸுக்கும் வேலனுக்கும் எங்கள் எந்த சம்மந்தமும் கிடை வள்ளியின் வாதத்தை கேட்ட நீதிபதி கொலை செய்ய நோக்கோடு தான் வள்ளியோட அம்மா அங்கே சென்றிருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார், இதனால் அவங்க எச்சரிக்கிறேன். குற்றம் சாட்டப்பட்ட வேலன் மீது பொய்யான குற்றம் சாட்டப்பட்டிருக்குது, அதனால் அவரை விடுதலை செய்வதாகவும் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து கோர்ட்டில் ஒப்படைக்குமாறு காவல்துறைக்கு நீதிபதி எச்சரித்து வேலனை விடுதலை செய்கிறாரு.